உலக வாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Vel Chithar Tamil Maruthuva channel சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகக்கூடியது காட்டு நெல்லிக்காயின் பயன்கள். நீங்கள் நினச்சிருப்பீங்க சாதாரணமாக கிடைக்கக்கூடிய இந்த காட்டு நெல்லிக்காய் வச்சு நமக்கு என்ன பயன் இருக்கும்னு நினைப்பீங்க. அதனுடைய பயன்களை பற்றி பாருங்கள். காட்டு நெல்லிக்காயில் ரெண்டு ரகம் இருக்கும். ஒன்று நாட்டு ரகம், இன்னொன்று ஒட்டு ரகம். இதில் ஒட்டு ரகத்தை விட நாட்டு ரகம் அதிக பலனை தரும். பொதுவாக வைட்டமின் அதிகமாக இருக்குது அதில் அதில் சத்துக்கள். இது என்னன்னா அதிகமாக இது நீங்கள் மரத்தை பொறுத்தவரையில் சும்மா ஒரு நெல்லிக்காய் செடியை வச்சாலே அது வளர ஆரம்பிச்சிடும். அதுக்கு உரம் போடணும்னு கிடையாது, ஆனால் தண்ணி பாய்க்கலாம். காடுகளெல்லாம் தண்ணி இல்லாமல் வளரும். இங்கே வந்து கொஞ்சம் தண்ணி பாய்ச்சிங்கன்னா செழிப்பாக வளரும். ஒரு வருஷத்தில் அந்த சீசன் முறையில் அது காய்க்கும், நிறைய கொத்து கொத்தாக காய்க்கும் கம்ப்ளீட்டாக. இப்போ இதில் என்னென்னா நெல்லியில் பல வகைகள் இருக்குது காட்டு நெல்லியில். அதில் ஒரு வகை வந்து கருநெல்லி. அது கருநெல்லி கிடைக்கவே கிடைக்காது, அபூர்வமான மருந்து. நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துருப்போம், அதிகமான அவ்வைக்கு ஒரு நெல்லிக்கனியை கொடுத்தார் அப்படின்னு சொல்லி. அந்த நெல்லிக்காய் வந்து கருநெல்லி. அது வந்து ஆயுளை கூட்டக்கூடிய தன்மை கருநெல்லிக்கு உண்டு. இதே மாதிரி இந்த காட்டு நெல்லிக்காயும் நமக்கு மனிதனுடைய பலவிதமான, அதாவது செல் வளர்ச்சிக்கு அதிகமாக பயன்படும் ஒன்று. இன்னொன்று, உடம்புல உள்ள நரம்புகளெல்லாம் சரிப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. இனி நன்மை தரக்கூடிய கொழுப்பை அதிகரிக்கக்கூடிய தன்மை உண்டு. தீமை தரக்கூடிய கொழுப்பை வந்து கரைக்கும், நன்மை தரக்கூடிய கொழுப்பை உருவாக்கக்கூடிய தன்மை உண்டு. இன்னொன்று, ஒரு முறை நம்ம சா தொடர்ந்து சாப்பிட்டோம்னா இதை எப்படி சாப்பிடணும்னு சொன்னால் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் காலையிலையும் சாயங்காலமும் ஒவ்வொரு நெல்லிக்காய் வச்சு சாப்பிடணும். சில நேரங்களில் ரெண்டு வருஷம் கூட சாப்பிடலாம், இல்லை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ சாப்பிட்டாலும் அதிகமாக ரெண்டு மூணு வருஷம் நம்ம இதை நெல்லிக்காயை மட்டும் சாப்பிட்டோம்னா உடலுடைய இளமைத்தன்மையை உருவாக்கிடும். கிட்டத்தட்ட நம்ம உடம்பு எத்தனை வயசோ அதுலேருந்து ஒரு பத்து வயசுக்கு முன்னால் உள்ள நிலைக்கு நம்ம போயிடுவோம். நரம்பு, கல்லீரல், கணையம் எல்லாத்தையுமே புதுப்பிக்கக்கூடிய தன்மை இந்த காட்டு நெல்லிக்காய்க்கு உண்டு. ஆனால் அதில் ஒரு அளவு இருக்குது. ஒரு நெல்லிக்காய் எடுக்கலாம், ரெண்டு நெல்லிக்காய் எடுக்கலாம். நமக்கு பயன்படணும்னு நாலஞ்சு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்தும். எப்போவுமே நம்ம எடுக்கும்போது அளவு அறிந்து, நம்ம பொதுவாக சொல்லுவோம் இல்லையா, பாத்திரம் அறிந்து பிச்சை போடுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி அளவோடு உண்ணுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த சாப்பாடுங்கிறது ஒரு அளவு தான். இதை மாதிரி மருந்தும் ஒரு அளவு தான். இந்த காட்டு நெல்லிக்காயும் அதை மாதிரி தான். சிலவங்க கையில் கிடச்சோன்னு சாப்பிடுவாங்க. ஒரு நாளைக்கு பத்து நெல்லிக்காய் சாப்பிட்டு அப்புறம் சாப்பிட மாட்டாங்க ஒரு வாரத்துக்கு. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு கிடைக்கும், ஒரு பத்து பதினஞ்சே சாப்பிட்ருவாங்க. சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை ஊறுகாய் போட்டு சாப்பிடுவாங்க. ஊறுகாய் போடலாம். ஊறுகாய் எப்படி போடணும், அதுவும் தரமாக போடணும். எப்படி போடணும்? வத்தல் குறவாக போட்டிருக்கணும், உப்பு குறவாக போட்டிருக்கணும். அவிச்சு அழகாக பாட்டிலில் வச்சு நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா அதுவும் பலன் கிடைக்கும். ஆனால் பச்சையாக சாப்பிடக்கூடிய பலன் கிடைக்காது. ஏன்னா பொதுவாக அதை அவிச்சு எடுக்கும்போது அது சித்த உணவாயிரும். அதை வந்து அப்படியே வச்சு சாப்பிடும்போது உயிர் உள்ள உணவாக இருக்கும்.
அந்த சித்த உணவுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா கொஞ்சம் பலன் கிடைக்கும், பலன் கிடைக்காம இருக்காது, கொஞ்சம் கிடைக்கும். ஆனால் இது அப்படி இல்லை, நல்ல பலன், நல்ல விதமான பலனை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் மலைகளில் கிடைக்கக்கூடிய நெல்லிக்காய் வந்து ரொம்ப சத்து அதிகமாக இருக்கும். காரணம் என்ன, தண்ணி நீர் சத்து குறைவாக இருக்கும், அங்கே தண்ணி கிடைக்காது. அப்படி வரும்போது அதில் சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம தண்ணீர் பகுதிகளில் வரும்போது கொஞ்சம் சத்து குறைவாக இருக்கும், கொஞ்சம் தான் குறைவாக இருக்குமே, ஒரு பத்துலேருந்து இருபது சதவீதம் தான் குறைவாக இருக்குமே தவிர காட்டு நெல்லின்னு சொல்லியாச்சுன்னு சொன்னால் அது சத்து குறைவு கிடையாது. பொதுவாக நெல்லிக்காய் எடுக்கும்போது ஒரு துவர்ப்பு மாதிரி இருக்குது, அதனால் சாப்பிட முடியாதுன்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது. அதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சத்துக்கள் அவ்வளவுமே நமக்கு பயனுள்ளதாக அமையும். இதில் மி மிக முக்கியம், இந்த நெல்லிக்காய் வந்து சில சீசன்களில் கிடைக்கும், மற்ற நேரங்களில் கிடைக்காது. அப்போ அப்படி கிடைக்கும்போது சீசனில் கிடைக்கிறதை நம்ம பக்குவப்படுத்தி பத்திரப்படுத்தி வச்சுக்கணும். முன்னாடிலாம் மண் பானையில் அவங்க ஊறுகாய் மாதிரி போட்டு உப்பு உரைப்பு இல்லாமல் அப்படியே அவிச்சு மண் பானையில் தட்டி அப்படியே வச்சுக்கிடுவாங்க. அது என்ன செய்யும், எந்த வித பக்க விளைவும் இல்லாமல் நமக்கு வருஷம் தோறும் ஒரு வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கும். அது மண்பானையில் இருக்கும்போது நல்ல அழகாக இருக்கும், சாப்பிடும்போது டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். நம்ம உணவுல வைக்கிறோம் இல்லையா, மண்பானையில் சமையல் பண்ணிங்கன்னா அதனுடைய டேஸ்ட்டே தனியாக இருக்கும். அது மண் சட்டியில் கறி வைக்கும்போது அதனுடைய சுவையே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இப்போ அதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டோம், எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு ஃபாஸ்ட்டு ஃபுட்டு கடைசியில் பார்த்தாச்சுன்னு வச்சுன்னா போக போக இப்போ என்னென்னா எண்ணெயே விடாமல் அதை நம்ம தோசை எடுக்கலாம், எண்ணெயை போடாமல் சட்னி எடுக்கலாம், ச எண்ணெயை போடாமல் இட்லி வைக்கலாம், இப்படிலாம் நம்ம போயிட்டுருக்கோம். காரணம் என்னென்னா இந்த எண்ணெய் வந்து நமக்கு தேவை. பொதுவாக ஒரு மனிதனுக்கு எண்ணெய்ங்கிறது காலையில் வச்சு நீட்டாக வச்சு உடம்புல வச்சு, உடம்புலனா தலையில் மட்டும் வச்சு குளிக்கக்கூடாது, உடம்புலையும் எண்ணெயை போட்டு அப்படி குளிச்சிங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காலையில் எழும்பும்போது நீட்டாக இருக்கும். அப்படி தான் பழைய காலத்தில் இருந்தாங்க. ஒரு வாரத்துக்கு ஒருக்கா உடம்பு ஃபுல்லாக எண்ணெய் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு மணிக்கூர் இருந்துட்டு குளிப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது, அதெல்லாம் குறைஞ்சி போச்சு. இதை எப்படி காட்டு நெல்லிக்காய் நம்ம என்ன செய்யலாம், எண்ணெயும் விட்டு அதை அவிச்சு பா பாதுகாக்கலாம். இப்படிலாம் பாதுகாத்து நம்ம காட்டு நெல்லிக்காய் வச்சு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் சாப்பிட்டீங்கன்னா நீண்ட ஆயுள் மட்டுமல்ல, நோயின்றி வாழலாம். இதை மாதிரி தரமான வீடியோக்களை பார்க்கணும்னா Vel Chithar Tamil Maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வேண்டியவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.